Vallal media நேயர்களுக்கு வணக்கம். புதிய கட்சி, ஒரு பேபி பார்ட்டி அப்படின்னு சொல்லலாம், த வே கா, tamilaga Vetri kazhagam. அந்த கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து ஒரு ட்விட்டர்ல இருந்து வெளில வந்து ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நினைவிடத்துக்கு போல அதுக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு சிலைக்கு போயிட்டு வந்து மாலையை அணிவிச்சுட்டு அவரே தட்டுல பூலாம் எடுத்துட்டு வந்து செருப்பு போடாம பயபக்தியோட வந்து புஸ்ஸி ஆனந்த் கூட வந்து மரியாதை செலுத்திட்டு போயிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரியே அவசரப்பட்டு வந்து ஒரு தமிழ் தேசிய கட்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அது மாறி இன்னைக்கு வந்து ஒரு திராவிட கட்சி, அது இன்னொரு ஒரு திராவிட கட்சியா தான் செயல்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பாரிக்கிட்டே கேட்டுருவோம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
அதாவது அந்த ஒரு பாட்டு வந்துச்சு கோட் படத்துல, ஷாம்பெயினை தான் இல்ல இல்ல கேம்பெயின் நீ சொன்னி அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஷாம்பு மேட்டர் ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ம்.
ஏ இரு இரு ஷாம்பு நான் சொன்னேன்.
ஆனா அதெல்லாம் வந்து வேற லெவல் செய்கை. ரெண்டு ஷாம்பு பாட்டில கொண்டு வந்தா கொடுக்கறது, வேற வீட்டுல வேற எதுவுமே இல்லையா? அத தன்னையே அன்பளிப்பாக கொடுக்க வந்த ஒருவர் ஷாம்பு பாட்டில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கார் என்றால்.
ஆனா அந்த இல்ல அந்த அக்கா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவர் விஜய் ஒருத்தனை பார்த்தா அக்கா கமான்கா கமான்கான்னு சொல்லிட்டு என்னது
ஆனா இன்னும் கவனிச்சிங்களா? ஆனா கவனிச்சிங்களா கவனிச்சிங்களா வைரமுத்துவ அந்த அம்மா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அப்பெல்லாம் யாருக்குமே கோவம் வரல, ம் என்ஜாய் அப்படின்னு சொல்லி ஷோவை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் அப்படி பல்ட்டி அடிச்சு அவங்க பாலச்சந்தரை பத்தி ஒரு விஷயம் பேசினோடனே இவங்களுக்கு கோவத்தை பாத்தீங்களா?
அச்சோ அப்படின்னு வந்துட்டாங்களா?
என்ன ஐயோ அவர் பயங்கரமான ஆளாச்சே, அவரை போய் நீ தப்பா பேசுறா, இயக்குனர் சங்கம் நடிகர் சங்கம் எல்லாம் கண்டன குரல்கள்.
பயங்கரமா டைரக்டர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க அவங்க உட்காந்துட்டு. அக்கா உங்க விஜேஸ் எல்லாம் நிறைய ஏத்தி விட்டு உங்களை பேச வச்சு பாக்குறாங்க.
இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்திற்காக நான் வைரமுத்து பக்கம் மிக்க விரும்புகிறேன்.
ஏ
ஒரு ஒரு அவருக்கு என்ன அவருக்கு ஒரு ஒரு ஆசை இருந்துச்சு, அதே ஆசை தான் அவருக்கும் இருந்தது. இவரோட ஆசையை மட்டும் எல்லாரும் குத்தம் குறை சொல்றீங்க, அவரோட ஆசையை மட்டும் வந்து பாதுகாக்கிறீங்க. திட்டுருந்தா ரெண்டு பேரும் சேர்த்து திட்டு, அது என்ன ஒரு ஆளை திட்டுற ஒரு ஆளை திட்ட மாட்டேங்கிற அப்படிங்கிறத நம்ம பொதுவா அந்த சினி ஆமா ஆமா
ஷாம்புவோ சீயக்காயோ நல்லா தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த விஷயத்துக்குள்ள வந்துடலாம்.
ரெண்டு பேருமே தவறானவர்கள் இந்த விஷயத்தில் அப்படின்னா இரண்டு பேரையும் சமமான தட்டில் வைத்து சமமான பூஜைகள் செய்யப்பட வேண்டும்ங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை.
என்னங்க
ஏன்னா சம உரிமை அங்க காக்கப்படணும், சமத்துவம் காக்கப்பட வேண்டும்.
சமத்துவம் காக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி, சமத்துவம் கிமத்துவம் பேசி நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா திராவிடம் பக்கம் போயிடாதீங்க. ஏன்னா சமத்துவம்னாலே நாங்க தான் குத்தை.
அதெல்லாம் போக மாட்டாங்க, அங்க நாரும், அங்க போனா அந்த பக்கம் நாரும், அதனால அந்த பக்கமே போகக்கூடாது.
அப்ப Vijay போயிட்டாரு.
போயிட்டாரு நாருவாரு, அதான் நம்ம சொல்லணும். அது ஆக்சுவலா வேற சேனல்ல சொல்லியிருந்தேன், அவங்க ஆடியோல எல்லாம் கொஞ்சம் குழப்பலாட்டம் பண்ணிட்டாங்க.
ம்
சரி ஓகே நம்ம திரும்ப பேசுவோம்.
ம்
ம்
சரி, நல்லது நல்லது, எங்களுக்கே வியூஸ் வரட்டும், மிக்க நன்றி.
ம்
இல்லைங்க, இவர் வந்து நீங்க எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க ஒரு விஷயம் இந்த காணொலியில உட்காந்து சொல்றீங்க, இந்த சேனல்ல உட்காந்து சொல்றீங்க அப்படின்னா அது வந்து தப்பா நடக்குதுன்னா நம்ம அதை பத்தி வந்து உங்ககிட்ட எனக்கு கேள்வி கேட்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
ம் ம்
சோ அவர் வந்து தமிழ் தேசிய கட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் அவர் இருந்ததை பார்த்து ஆஹ் வாய்ப்பு இருக்கு.
இருப்பாருன்னு நான் சொல்லல, இருப்பதற்கான வாய்ப்புகளை அவர் வெளிப்படுத்துறாருன்னு சொன்னோம்.
ஏன்னா திராவிடம்ன்ற வார்த்தை அவரோட ஆஹ் புறக்கணிச்சிருந்தாரு.
வார்த்தையை அவர் புறக்கணிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில் நம்ம வந்து திராவிடத்தை புறக்கணிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து அவருடைய கொடியேற்ற பாடல் எல்லாத்தையும் தமிழ் மொழி அப்படிங்கிற அடிப்படையில ரொம்ப முன்னுரிமை கொடுத்திருந்தாரு.
ம்
தமிழ்நாடு தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் இன விடுதலை இப்படிலாம் பேசியிருந்தாரு, மொழி உரிமையை பத்தி பேசியிருந்தாரு. ஸோ தமிழ் தேசியத்தை நோக்கி ஒரு பயணமாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நானும் ஒரு திராவிட கூட்டத்தை சார்ந்த ஒரு திராவிடர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு ஈவேரா அவர்களுக்கு மாலையிட்டு மரியாதை செய்து வந்திருக்கிறார்.
ம்
அது மட்டும் இல்ல, தான் ஒரு தூய திராவிட அரசியல்வாதி என்பதையும் விநாயகர் சதுர்த்திக்கு எந்தவித வாழ்த்தும் சொல்லாமல் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
சரி, இப்படி
ஏன்னா நீங்க எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றீங்க, ஓணத்துக்கு மலையாளத்துல போய் வாழ்த்து சொல்றீங்க. ஆக்சுவலா ஓணத்துக்கு நீங்க மலையாளத்துல வாழ்த்து சொல்லணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அது தமிழர்களுடைய பண்டிகையாகவும் இருக்கும் பட்சத்துல நீங்கள் தமிழ்லயே வாழ்த்து சொல்லியிருக்கலாம், ஆங்கிலத்துல எல்லாருக்கும் புரியணுங்கிறக்காக ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
ஆனா நீங்க அது ஒரு படி மேல போய் மலையாளிகளுக்கு ஆசிமேஷிங் மோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டீங்க. ஆனா இப்ப நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு சுந்தரத்தை மலையாளத்தில் பேசியிருப்பாரு, பாத்து கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா அந்த வீடியோ? நல்லா இருக்கும்.
கேட்டேனே அத்வனம். ஐயோ ஐயோ.
அந்த மாதிரி வந்து ஒரு வாழ்த்து செய்தி, அந்த வாழ்த்து செய்தியை Vijay அவர்களும் ஒரு ரைட்டப்ப போட்டிருந்தாரு.
ம்
அதெல்லாம் வாழ்த்து தெரியுது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துட்டு போயிருக்கலாம்ல, என்ன அரசியல் அது? அப்ப அப்ப என்ன அப்படியே அப்பட்டமா திமுகவுடைய அரசியலையே நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய ஒரு வேலையை Vijay அவர்கள் செய்கிறார். அது அம்பலப்பட்டு நிற்கிறார். அதுதான் நம்ம சொல்றோம்.
ஓகே, கூட இருக்கவங்க ஏதாவது இது மாதிரி அட்வைஸ் பண்றாங்களா இல்ல என்னன்னே புரியல.
அது அப்படி அட்வைஸ் பண்றதுனால தானே அப்படி இப்படி இந்த மாதிரி நடக்குது. இது தேவையே இல்லாதது. அதாவதுங்க, ஒரு பிம்பத்தை உடைச்சு காய போட்டு துவைச்சு காய போட்டாச்சு, அது பொய்யான பிம்பம்ங்கிறது இன்னைக்கு மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போகுது. தெரிஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப அந்த பிம்பத்தை நீங்க யாரு யாரு உங்களுக்கு முட்டு கொடுக்க சொன்னது? அந்த பிம்பத்துக்கு நீங்க தொடர்ச்சியா ஒரு பிம்பத்துக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்துக்கு எவ்வளவு நாளைக்கு காப்பாத்திட போறீங்க? எத் எல்லா கருத்துக்கும் சொல்லியாச்சு, எல்லாமே பொய், எல்லாமே நாடகம்னு. கீழ்மண்மணிலேயே அவருடைய நிலைப்பாடு, அவர் வந்து உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாக இல்லை என்பது அம்பலப்பட்டு விட்டது. ஒரு வருஷம் கழிச்சு மனுஷன் பேசுற விஷயம்லாம் அம்பலப்பட்டு விட்டது. அது நிறைய பேர் தெரியும், நான் சொல்றேன். கீழ்வன்மணியில நடந்த கொலைகள் உங்களுக்கு தெரியும். நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் குடிசைக்குள் வைத்து எரித்து கொல்லப்பட்டார்கள் ஆதிக்க சாதி பண்ணையார்கள் மூலமாக. அந்த ஆதிக்க சாதி பண்ணையார் வந்து ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகம் ஈவேராவுடைய ஒரு விதமான உறவினரும் கூட, அவர் ஒரு வித உறவினரும் கூட. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு முழுக்க பெரும் கண்டனங்கள் ஏற்படுகிறது, பெரும் போராட்டங்கள் ஏற்படுகிறது. அவரை வந்து கைது பண்ணணுங்கிறாங்க. நம்ம அசுரன் படம் பாத்தீங்களா? தனுஷ் நல்லா நடிச்சிருந்தாரா? அந்த அசுரன் பட கதையே அதுதான். கீழ்வன்மணியில நடந்த அந்த ஒரு சம்பவம், அதற்கப்புறம் ஒரு தமிழன் எப்படி வந்து அவரை வெளியில வந்துடுறாருங்க.
அவ்வளவு நாற்பது பேரை கொன்னுட்டு ஜெயில போய் அரெஸ்ட் ஆயிட்டு விசாரணையில இவருக்கும் அதுக்கும் பெரிய தொடர்பு இல்லை. அந்த விசாரணையும் எப்படி தெரியுமா சொல்றாங்க, இவர் சமூகத்தால் மதிக்கப்படுபவர், இவர் இவ்வாறான செயலை செய்வார் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை, அதனால் அவர் விடுதலை செய்யப்படுகிறார்னு வெளியே விட்டாங்கங்க. அவர் வெளியில வந்தாரு. ஒரே ஒரு மான தமிழனுக்கு தோணுச்சு இது உண்மையான நீதி அல்லன்னு. மனுஷன் போனாரு, முடிச்சாரு, வந்தாரு. அந்த கதை தான் தனுஷ் வெற்றிமாறன் அவர் எடுத்து அந்த தனுஷுடைய அந்த அசுரன் தானே, அசுரன், அதுல கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்து அது வேற மாதிரி காட்டியிருப்பாரு.
வேற மாதிரி டெபிக் பண்ணி காட்டியிருப்பாரு அசுரன்.
பட் ஆனா அதுதான் அந்த கீ ஃபேக்டர். ஒரு தமிழர் தான் அந்த இதை நீதியை நிலைநாட்டினார். இதுதான் வரலாறு. இந்த கீழ்வெண்மணி படுகொலையை பத்தி ஈவேரா நடந்த டைம்ல பேசவே இல்லை. ஒரு வருஷமா பேசல. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பத்திரிகையில அவரோட பத்திரிகையில எழுதுறாரு. அதே போல ஒரு வருஷமா அந்த பத்தி மற்ற எழுதிருக்கணும்ல, அவங்க எல்லாம் விடுதலையில எல்லாத்தையும் எழுத தெரிஞ்சவர் இதை பத்தி ஏன் எழுதல? அப்பயும் அவர் என்ன கட்டுரை எழுதுறாருன்னா, இவங்க கூலி உயர்வு கே கேட்கறது அப்படின்னா வந்துட்டு முதலாளி கிட்ட தானே கேட்கணும், அதை விட்டுட்டு இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களை எல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு எதுக்கு கோஷம் போட்டுக்கிட்டு பண்ணாங்க, அதனாலதான் அந்த கம்யூனிஸ்டுக்காரங்கனாலதான் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சுன்னு மக்கள் கூட இருந்து போராடிய கம்யூனிஸ்டுகள் மேல பழிய தூக்கி போடுறாருங்க இவரு. அதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட். தன்னுடைய சமூகத்தவர் ஒரு தவறு செய்கிறார் என்றால் அவருடைய நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. அதே போல உங்களுக்கே தெரியும், அஹ் மற்றவங்க நடத்தின போராட்டத்துல தன்னை வந்து போய் கலந்துக்கிறது, ஒரு ஒரு பார்ட்டிசிபெண்டா போய் கலந்துக்கிட்டு நம்ம தான் தான் வந்து போராட்டத்தை வழி நடத்தியது போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஆஹ் ஈவேராவுடைய கைவந்த கலை.
ஸோ ஸ்டிக்கர் ஓட்டுற கம்பெனியே, ஸ்டிக்கர் கம்பெனியே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் ஆரம்பிச்சாரா?
ஆமா, அவர் அவருடைய வழித்தோன்றல் தானே அதுக்கப்புறம் அவருடைய ஐடியாலஜிஸ் ஃபாலோ பண்ணி தானே மித்தவங்களா வராங்க. அப்ப இவங்க என்ன இன்னைக்கு அரசியல் பண்றாங்களோ அதே அரசியலை தான் அவங்களும் அவரும் பண்ணாரு. அவர் இவர்கிட்ட இருந்தா பாடம் கற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் ஈவேரோட போட்டோ போட்டிருப்பாங்க. அடுத்து எப்படி அப்படி அண்ணா, அடுத்து கலைஞர், கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி. இப்ப இந்த இடத்துல இப்ப இந்த கலைஞர் இவங்க ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதியா விஜயாங்கிற மாதிரி மாறி மாறி போடுறாங்க இப்ப. ஏன்னா விஜயும் இப்ப அதே அரசியல் பாணியை கையில் எடுத்துட்டார் அப்படிங்கிறது தான் மக்களுடைய புரிதல். அதே அரசியல் பாணி
சரி, எந்த ஷேர் ஆஃப் ஓட்டு வந்து அவருக்கு வரும்னு வந்து நினைக்கிறாரு? எல்லா வீட்லயும் ஒரு விஜய் ஃபேன் இருக்கான், அவங்க கண்மூடித்தனமா போட்டுருவாங்க அப்படின்னு இருக்கா?
அப்படி நினைச்சுக்கிட்டு அவர் அரசியல் பண்றாரு. அது கூடாது. அப்படி அரசியல் பண்ணாருன்னா அவர் தோல்வியை வந்து ரொம்ப சுலபமாக அடைவார். ஏன்னா எல்லா உங்களை உங்களுக்கு பாலாபிஷேகம் பண்றவங்க அத்தனை பேரும் விநாயகருக்கும் பாலாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாழ்த்து சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல நீங்க ஒரு கேவலமான அரசியலை வந்து முன்னெடுத்துட்டீங்க. இதை செஞ்சிருக்க கூடாதுங்கிறத என்னோட கருத்து. நீங்க வாழ்த்து சொல்லியிருக்கணும். அது ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல், அதுக்கு நீங்க வாழ்த்து சொல்லியிருக்கணும். ஓணத்துக்கு எப்படி வாழ்த்து சொன்னீங்க? சரி சொல்லுங்க. விநாயகருடைய இதுல வந்து நீங்க வந்து உடன்படலை அப்படி இப்படின்னு ஏதாவது நீங்க முட்டு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கடந்து தான் போவீங்க. அதை பத்தியே எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி கடந்து போவீங்க. ஆனா எந்த எதற்காக கொடுக்கல, ஏன் வாழ்த்து செல்லல? அப்ப நான் இல்லைங்க அது ஆரிய கதைகள், விநாயகர் ஆரிய கடவுள் அப்படி இப்படின்னு சொன்னா அப்புறம் இது என்னது? அப்ப ஓணத்துக்கு இருக்க கதையெல்லாம் நம்பிக்கிட்டு தான் வாழ்த்து தெரிவிச்சாரா?
அது ஒரு பிலீஃப் சிஸ்டம். அந்த பிலீஃப்ல அது அது சரி தப்பு அதெல்லாம் ரெண்டாவது. அந்த பிலீஃப் சிஸ்டத்துல ஒரு நம்ம பண்டிகை மக்கள் கொண்டாடுறாங்க, அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல இவருக்கு என்ன வந்துச்சு?
ம். நீங்க யாரை பத்தி பேசுறீங்க?
Vijay அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே, சோ இல்ல இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, அப்படி பார்த்தா வந்து இதே பேட்டர்னை இன்னொருத்தரும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு.
யாரு?
நீங்க தான் யாரா இருந்தாலும் குற்றம்னா வந்து நெற்றிக்கண் மாதிரி வந்து திறப்பீங்க இல்லையா?
ம் ம் ம்
ஏன்னா பெரியாருக்கு வந்து வீர வணக்கம் அப்படின்னு வந்து ரெண்டு மூணு வருஷமா ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு.
ம் ஆமா.
அவரும் அவரோட பேஜ்ல நான் அன்னைக்கு ஃபுல்லா தேடி பார்த்தேன், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து போடல.
ம் ம் சரி சரி.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்.
சீமான் அவர்கள் பேசாம இருந்தனா?
ம்.
பேசிட்டு தானே இருக்கேன். ஒவ்வொரு முறையும் சீமான் அவர்களையும் சேர்த்து தானே விமர்சிச்சிருக்கேன். பெரியாருக்கு வீர வணக்கம் போடும்போதெல்லாம் என்னோட விமர்சனம் இருக்கா இல்லையான்னு போய் பாருங்க.
சீமான் பாதையிலே தம்பி, அண்ணன் பாதையில தம்பி பண்றாரு. அதே மாதிரி
அது திராவிட பாதையாக மாறிவிட்டதுங்கிறதா நம்ம கருத்து. அது திராவிட பாதை இல்லையா? அது எப்படி தமிழ் தேசிய பாதை? நீங்க ஈவேராவுக்கு மாலை போடுவது எப்படி தமிழ் தேசிய பா பாதை? கேட்டா வழிகாட்டிங்கிறது அவர் அவரோட ஒரு குழப்பம் இருக்கு அவர்கிட்ட. அந்த இடத்துலதான் அவர் வந்து தமிழ் தேசிய பாதையில இருந்து விலகுறாரு. வழிகா யாருங்க தலைவர்? தலைவருங்கிற யாரு? தலையில ஏறி உட்காந்துக்கிறவரா? இல்ல உங்க தலையை தூக்கிட்டு அவரா வந்து உட்காந்துக்கிறாரா? இல்ல வந்து அஜித் அஜித்தா தலைவர்னா?
இல்ல இல்ல எனக்குல தலைவர் வந்து ஒருத்தர் தான், பேர் சொல்ல முடியாது.
அப்புறம் யாரு? யாரு டோனியா? ஆனா எல்லாருக்குமே தலைவர் தேசிய தலைவர் மேதகவே வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். இதுல எல்லாம் யாருக்கும் இங்க மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது தலைவரோட வேலை என்ன? தலைவர்களோட வேலை வழிகாட்டுதல் தான். வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆளு தலைவர். வேற என்னங்க வேலை? வழிகாட்டுறது தானங்க தலைவரோட வேலை. இந்த வழியில் செல்லணும் அப்படின்னு சொல்றது தானே தலைவரோட வேலை. அந்த வழியில பயணப்பட்டு காட்டுவது தானே தலைவர்களுடைய வேலை. அவர்கள் சென்ற பாதையில் நாம் பயணப்படுவது தானே தலைவர்களுடைய வேலை. இதுல சமரசத்துக்கு ஒரு வழிகாட்டின்னு ஒரு ஒரு அற்பத்தனமான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. அவர் வழிகாட்டியா நாங்க இருக்கிறோம், தலைவராக இருக்கல. நம்ம வழிகாட்டின்னு என்ன? வழிகாட்டி வேற, தலைவர் வேலையா? அப்ப தலைவர் காட்டின வழியில போக மாட்டீங்க, வழிகாட்டி காட்டிய வழியில போவீங்களா? ரெண்டு முரணா இருக்கே. உங்களுடைய வழிகாட்டல் என்பது சரி சரி அப்படின்னா ஈவேரா எந்த வழிகாட்டல் நீங்க ஏத்துக்கிட்டீங்க? இவரோட எந்த வழிகாட்டல் நீங்க ஏத்துக்கிட்டீங்க? இந்த கேள்வி வருமா வராதா? தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழை படிக்காதேன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழ் சனியன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? திருக்குறளில் மலநாற்றம் அடிக்குதுன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழ் புலவர்கள் எல்லாம் பொய்யர்கள்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? தொல்காப்பியர் ஆரிய அடிவருடின்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? திருவள்ளுவர் அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு சில நல்ல கருத்துக்களை சொல்லிவிட்டு மற்ற எல்லா மற்ற எல்லாத்தையும் உளறிவிட்டு ஆரிய தர்மத்தை தமிழ் தர்மமாக எழுதி வைத்து சென்றவன் அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கிட்டீங்களா? எதை ஏத்துக்கிட்டீங்க சொல்லுங்க? எதை ஏத்துக்கிட்டீங்க? தமிழர்களுக்கு எவனுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி இருக்குன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்களா? என்னத்தை வழிகாட்டிட்டாரு? எந்த வழியில நீங்க பயணப்பட்டு போயிட்டீங்க? இல்லைங்க, அவரோட பெண் விடுதலை எல்லாம் பெண்ணை அவர் விடுதலை செய்தாரா?
பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்களா? தமிழ் சமூகத்தில் பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்கள் என்றால் வேலுநாச்சியார் பொய்யா, குயிலி பொய்யா, கண்ணகி பொய்யா, ஔவையார் பொய்யா? சொல்லுப்பா. என்னப்பா அரசியல் பேசிட்டு இருக்கீங்க? என்ன அரசியல் பேசுறீங்க? கேட்கறேன் கேன பையனா கேப்பையில நெய் வடிதுன்னு பேசுறது அரசியலாப்பா? எவ்வளவு நாளைக்கு இப்ப நாங்க பொறுத்துக்கிட்டு போறது தமிழ் தேசியவாதிகள்? உங்களோட ஏமாத்த அரசியலை தூக்கி ஓரம் வைங்க. அத்தனையும் பொய்யா பேசி ஒரு அரசியல் மக்கள் மத்தியில, அது தமிழ் தேசியத்துக்கு பெருத்த பின்னடைவு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. மக்கள்லாம் ஒரு பக்கம் புரிதல் ஏற்பட்டு வரும்போது இவர் போயிட்டு வீர வணக்கம் போடுறது, புகழ் வணக்கம் போடுறது. அது வீர வணக்கம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன உடனே புகழ் வணக்கமா மாறிடுச்சு அது. அது தெரியுமா அந்த கதை? என்ன புகழ், அதுக்கு என்ன வணக்கம், என்ன புகழ்? ஈவேரா அவர்கள் சொல்றாரு, காமராஜர் தான் பச்சை தமிழர், வாக்கு போடுங்கிறாரு. மக்கள் கேட்டாங்களா பேச்ச? ஈவேரா தான் மதிக்கலையே. அந்த டைம் காமராஜர் தோத்து தானே போனாரு.
அவர் சொல்லாம இருந்தா மேபி வந்து ஜெயிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, மக்கள் வந்து அந்த காலகட்ட அரசியலுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்படுவாங்க.
பேட் என்டார்ஸ்மெண்ட் மாத்திட்டாங்க
காமராஜர் அந்த காலகட்டத்தில் பிழையான அரசியலை மேற்கொண்டாரா இல்லையா?
அந்த ஒரு விஷயத்துல.
இந்திய எதிர்ப்பு, தமிழர்கள் எல்லாம் ஒரு பக்கம் அணி திரண்டுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திமுக அதை அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணிடுது. ஈவேரா அதுக்கு எதிராக நிக்கிறாரு. அதாவது அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டமே பொய்யுங்க. ஈவேரா வந்து அதுக்கு ஆதரவே கொடுக்கல. அவரே சொல்லிட்டாரு, இவங்க வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவரே சொல்றாரு, நான் அந்த அந்த காலகட்ட அது ஒண்ணு, காளி பசங்களை வந்து எதுக்கு வந்து இது பண்றீங்க, காளி பசங்கன்னு விமர்சிச்சது ஒண்ணு மாணவர்களை.
காலி பசங்களை அடிச்சுங்க.
அதுக்கு அடுத்து வந்து ஆஹ் காவல்துறை கிட்ட லத்தியும் துப்பாக்கியும் பூ பறிப்பதற்கான்னு கேட்கிறாரு. அதுக்கு பொருள் நான் அடிச்சு விரட்டி அவங்களை சாவடிச்சுன்னா ஒரு நாலு பேர் சாவடிச்சுன்னா விட்டு போயிருவான்னு சொல்லி கொலை பண்ண சொல்றாரு காவல்துறையை, பூ பறிப்பதற்கா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு லெவலுக்கு மேல பொறுக்க மாட்டேன், திராவிட இயக்க தோழர்கள்ட்ட கொல்லிக்கட்டையும் எரி எரி எரிக்கட்டையும் இதையும் கொடுத்து அனுப்புவேன், எரி எண்ணெயும் கொடுத்து அனுப்புவேன், யாரெல்லாம் தமிழுக்காக வந்து ரோட்ல போராடுறானோ அவனையெல்லாம் கொளுத்தி விடு அப்படின்னு சொல். அதுக்கப்புறம் தான் அந்த போராட்டம் அடங்குச்சுன்னு எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் அவர் எழுதுனது. இந்த அளவுக்கு தமிழர் விரோத ஒரு கருத்தை கொண்டவர். அவரே சொல்றாரு, ஆரம்ப காலகட்டத்தில் நான் மொழி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தேன். எதற்காக? இந்திய எதிர்க்கணுங்கிற நோக்கமும் இல்ல, அது தமிழ் வரணுங்கிற நோக்கமும் எனக்கு கிடையாது. அந்த இடத்துல ஆங்கிலம் வரணுமேங்கிறதுக்காக நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சரி இப்படி சொல்றாரு ஆங்கிலம், இந்த பக்கம் வந்துட்டு அவன் வேலை கொடுக்குறான் அப்படின்னா ஹிந்தி கடுத்து கத்துக்கிட்டு போயேன் அப்படின்னு பேசியிருக்காரு. எத்தனைங்க நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு இருக்க முடியும் இந்த ஆள் பேசுனதெல்லாம்?
இதுல எத்தனை வாட்டி தான் நான் இதை உட்காந்து கேட்கறது
இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க தமிழின துரோக செயலை செய்து அவர் ஈவேரான்னு. அதுக்கப்புறம் Vijay போய் நான் மாலை போடுவேன் இது பண்ணுவேன். அப்புறம் உங்களுக்கு ஒன்னா ஒன்னா நீங்கள் கருத்துக்களை அறியாத வரலாறு தெரியாத தற்குறிகளாக இருக்கிறீர்கள் என்பது பொருள். இல்லைன்னா நீங்கள் தமிழினத்திற்கு தெரிந்தே துரோகத்தை செய்கிறீர்கள் என்று பொருள். இதுல ரெண்டுல எது உண்மை?
இல்ல ப்ரோவா?
ஒன்னா சொல்லுங்க. நீ எதர் you are ஏ தற்குறி ஆர் எதர் you are ஏ துரோகி. என்ன நீ இதை இதை வைங்க.
என்ன நீங்க
இல்ல அங்கிட்டு போவேணா இங்கிட்டு போன்னு சொல்லி எல்லாருமே போற பக்கம் போலான்னு போயிட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுதுங்க.
அவர் போயிட்டு போறாரு, அதை நம்ம விமர்சிச்சு தானே ஆகணும். இது போல தமிழ் விரோத தமிழர் விரோத செயல்கள்ல எந்த அரசியல்வாதி எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் நாம் விமர்சனம் என்பது இருக்கும். எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் இந்த தமிழினத்திற்கு துரோகம் செய்யக்கூடியவர்களை நாம் அம்பலப்படுத்தி கொண்டிருப்போம். அது தமிழ் தேசிய முகமூடி போட்டுக்கிட்டு வந்தாலும் நம்ம அம்பலப்படுத்துவோம். ஒரு ஒரு நல்ல தமிழன், ஒரு மான தமிழன், தமிழர் வரலாற்றை படித்த தமிழன், தமிழர் இன பெருமையை உணர்ந்த தமிழனால ஒருபோதும் தமிழை பழித்தவர்களை ஏற்றுக்கொள்ள முடியா முடியாது. தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன்னு சொல்லி உட்கார்ந்து பேசிக்கிட்டு ஒரு பக்கம், தமிழை பழித்தவரை வழிகாட்டின்னு எப்படி உங்களால பேச முடியுது? எப்படி உங்களால பேச முடியுது? எப்படி அவருக்கு மாலை போட முடியுது? எதிர்க்க தோண வேணாம், எதிர்க்க வேண்டாம். உண்மையிலே அவமானம் தமிழர்களுக்கு, பெருத்த அவமானம். ஈவேராங்கிற ஒரு பிம்பம் என்பது தமிழ்நாட்டில் கட்டமைக்கப்படுவது கட்டமைக்கப்பட்டது தமிழ் இனத்தவருக்கு பெருத்த அவமானம். ஒரு தமிழ் வெறுப்பாளரை தமிழ் இனத்தை எப்படியாவது தமிழ் மொழியை படிக்க கூடாதுன்னு யாராவது தமிழர்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்? பிராமணர்களும் கூட சொல்ல அஞ்சுவார்கள். சமஸ்கிருதம் தான் எங்கள் மொழி, சமஸ்கிருதம் தான் உயர்ந்த உயர்ந்த மொழின்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஆரியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் பிராமணர்களும் கூட சொல்ல அஞ்சக்கூடிய ஒரு கருத்து. அந்த கருத்தை தமிழகத்தில் பேசிக் கொண்டிருந்தவர் ஈவேரா. அது எப்படி தமிழர்களுக்கான கருத்து? அது அது அப்படியே அப்பட்டமான ஆரிய கருத்து இல்லையா? அதை உட்காந்து வந்து பேசிக்கிட்டு இன்னைக்கு அதே அது அவருக்கு போய் மாலை போட்டுட்டு கேட்டா அதுக்கு இது ஏன் நடந்துச்சுன்னு சொல்லவா? மோடிக்கு வாழ்த்து சொல்லணும். ஏன் சொல்லணும்? ஏன் சொல்லணும்? மோடிக்கு வாழ்த்து சொன்னா சங்கி முத்திரை குத்திடுவான், உடனே இந்த பக்கம் போயிட்டு ஒரு மாலையை போடுது. ஏன்? எதுக்கு இந்த அரசியல்? ரெண்டு பேரும் எதிர்க்க வேண்டியதானே? ரெண்டு பேரும் நாங்க ஏற்கலன்னு சொல்ல வேண்டியதானே?
அதுவும் செருப்பெல்லாம் போடாம
இது ஏன் செருப்பு போடாம போனாங்கன்னு எனக்கும் தெரியல.
நல்ல வேலைங்க. தளபதி தளபதி காலில் முள்ளு குத்திச்சுன்னா என்னங்க ஆகுறது?
பகுத்தறிவு ப இவங்க போய் நக்கி விடுவாங்க, என்ன பண்றது? அப்புறம் என்ன பண்றது? அப்படித்தானே அலையிறாங்க.
அணில்லாம் வந்து கடிக்க போகுது ப்ரோ.
ஆமா, அணில் போய் உள்ள புரண்டு உழுவாங்க. ராமருக்கு பாலம் கட்டுறதுக்கு அணில் போயிட்டு மண்ணை போட்டு உருண்டுச்சுல, அது மாதிரி உருண்டுருவாங்க கீழே. வேற என்ன சொல்ல முடியும்? ஏதாவது புரிதல் இருக்கா? அரசியல் தெளிவு இருக்கா அவங்களுக்கு? ஒரு நடிகர்னு வந்தோடனே அப்படியே தூக்கிட்டு ஆடுறாங்க. அரசியல் தெளிவில்லாத ஒரு நடிகர் வந்து இங்க அரசியல் செய்தால் அது ஒரு இனத்திற்கு, அது ஒரு ஒரு மக்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்படுத்துங்கிற ஏதாவது அடிப்படை இவங்களுக்கு புரியுதா? எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஏன் உங்களோட விஜய் இதுக்கு வரைக்கும் குரல் கொடுக்கல? இந்த திருப்பதி லட்டு விஷயத்தை பத்தி வாய் திறக்கல. நடக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான எந்த அரசியல் நகர்வுக்கும் உங்களோட குரல் கொடுக்க மாட்டேன், ஆனால் சும்மா வந்துட்டு வாழ்த்து சொல்லுவேன், இது பண்ணுவேன்னா இது என்னங்க என்னங்க அரசியல் இது? இது அரசியல் கிடையாது. இந்த இதை மனசுல வச்சுக்கிட்டு இது ஒரு அரசியல் என்று வந்தார் என்றால் இது ஒரு பெரும் கேடாக போய் முடியும் தமிழ் சமூகத்திற்கு. அப்ப நம்ம எதிர்த்து தான் ஆகணும் இந்த மாதிரி செய்யறவங்களை. நம்ம சொல்லிட்டோம், நம்ம விமர்சிக்கிறோம், இது தவறு என்று உணர்ந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். இல்ல இல்ல திரும்ப திரும்ப அந்த தவறை நான் செய்வேன் என்றால் அம்பலப்பட்டு போவீர்கள்ங்கிறதா நம்மளுடைய உறுதியான கருத்து.
இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அவன் அவன் செம்ம கடுப்புல இருக்கான். வந்து ஒரு நியூஸ் வருது இப்போ, மீண்டும் மக்கள் நீதி மையத்தின் தலைவராக கமலஹாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு.
ம் அது பிக் பாஸ் ஒழுங்கா படி படிச்சீங்களா இல்லையா?
ஆமாங்க,
பிக் பாஸ் பிக் பாஸ் வந்து கமல் விரட்டி விட்டாங்களா?
அதுக்கு விஜய் சேதுபதி வந்துட்டாரு. ஏங்க என்னங்க உலகநாயகனை எப்படிங்க விரட்டி விட முடியும்? அவர் வந்துட்டாரு வெளியில.
அப்புறம் அப்படியா? ஆனா விளம்பரத்துல அப்படி இல்லையே.
ஓகே
Vijay டிவி போட்ட விளம்பரத்துல அப்படி இல்லையே. என்னங்க கமலஹாசனே துசி பவர் மாதிரி தொடச்சு விட்டாங்க Vijay டிவிக்காரங்க. அப்படிதான் இருந்துச்சு பாவம். பாத்துக்கோங்க உலக நாயகர் அவர்களே.
சொல்றாங்க எபிசோட்லாம் அவரால் ஞாபகம் வச்சுக்க முடியலையா, பார்க்காம வந்து பேசி விடுறாராம்.
ம் அப்படியா?
ஸோ தீர்ப்புலாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்டர்ஃபியர் பண்றாரு. ஏங்க சரி, இனிமே மக்கள் நீதி மையத்தை பத்தி பேசிட்டு இருக்க, நீங்க என்னங்க பிக் பாஸ் கொண்டு வந்துட்டீங்க என்ன?
ஆமா ஆமா, எல்லாம் ஒண்ணு தானேங்க. அது நம்ம அவர் வாட்சிங் தானே. ஸோ நம்ம சொல்லிட்டு போக வேண்டியதான்.
மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்க, டேய் அவரை கூட்டின்னு போங்கடா ஆண்டவர் அந்த சைடு.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா வாழ்த்துக்கள்.
ஓகே இல்ல
டிவிகளை உடைக்காம, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்காமல் எப்பொழுதும் அறிவாலயத்தில் ஆதரவாக நின்று அருள் புரிவார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருங்க.
சோ இல்ல ஏன் நான் டக்குன்னு சொல்றேன்னா, தாவேக்காவும் அடுத்த மக்கள் நீதி மையம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற.
ஆமா, இப்ப நீங்க மாலை போட்டதுக்கு அப்பவே அம்பலப்பட்டு போறீங்க. ஒரு சரியான அரசியலை முன்னெடுத்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா பழைய குருடி கதவை திரடினா அதே கான்செப்ட் தானே. இது சிக்கல் தான். Vijay அவர்கள் அரசியல் புரிதலோட இருக்கிறவர்களை உடன் வைத்து கொண்டு ஆஹ் இங்க நடக்கக்கூடிய நடப்பு அரசியல் என்ன, இறந்த கால அரசியல் என்ன, அதில் தமிழர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், தமிழர்களுடைய புரிதல் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய புரிதல் என்ன, எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டு தன்னுடைய நடிப்பு பிரபலம், தன்னுடைய அந்த முகப்பிரபலம் அப்படிங்கிற அடிப்படையில ஒருவர் அரசியல்ல வந்து ஜெயித்து விட முடியும் என்று நினைப்பது அபத்தம்.
ம்
உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கு. இப்ப நீங்க பார்த்த ஆண்டவர் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லாம போன ஃபீல்டு வந்து அரசியல். அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு தமிழராக இருக்கிறீர்கள், தமிழர்களுக்கான அரசியலை செய்வதாயின் அரசியலில் வந்து புகழோடு அரசியல் செய்க. இல்ல இல்ல நான் திராவிட அரசியல் செய்வேன் என்றால்
அப்படியா?
முடிச்சு வைக்க வேண்டியது எங்க கடமை, அவ்வளவுதான்.
நானும் எம்ஜிஆர் மாதிரி வந்து ஆவேன் அப்படிங்கிறாரு ப்ரோ அவரு. எம்ஜிஆர் ஜெயிச்சார்ல, அதே மாதிரி இவரும் வந்து ஜெயிப்பாரு.
எம்ஜிஆர் மாதிரி பேசலாம்.
ம்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து அவர் நடிப்பு அரசியல்வாதி, அவ்வளவுதான். தன்னை வந்து காட்டிக்கிட்டு தமிழர்களுக்கு ஆதரவாக அவர் அதாங்க அன்னைக்கு மக்களுடைய இயலாமைங்க, அறியாமைங்க.
ஆனா ஜெயிச்சிட்டாரே அன்னைக்கு.
இன்னைக்கும் மக்கள் அறியாமையில் இருக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறீங்க. அந்த அறியாமைக்கு ஒரு மருந்தாக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அறியாமை விளங்க விலக மக்களுக்கு புரிதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், அது நடக்கும். அது அந்த புரிதல் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக மதுக்கடைகளை யாரும் மூட மாட்டேங்கிறாங்க. மதுக்கடையில மூடிட்டா உட்காந்து யோசிச்சிருவானா? இப்ப மதுக்கடையில மூடாம இருக்கனால என்ன பண்றான்? இப்பவும் யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்? கையில காசு கம்மியா இருக்கு, எப்படி போய் சரக்கு வாங்குறதுன்னு யோசிக்கிறான். அதை மூடிட்டீங்க அப்படின்னா, அதுல இருந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த யோசனை வந்து விடக்கூடாதுங்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மதுக்கடைகளை அது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பேர் செத்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் நடந்தாலும், திருமாவளவன் அவர்கள் மாநாடு கூட்டுவேன்னு சொல்லி அர பெரிய புரட்சி குரல் எல்லாம் எழுப்புனாலும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இதானே திருமாவளவன் மாநாடு நடத்தணும்னா அதை மூடிடுவாங்களா?
மாநாடு நடத்துவாரு, மூடிடுறாங்களான்னு பார்ப்போம். அவங்களே அங்க மேடையில வந்து உட்காந்துக்கிட்டு அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுக்கடைகளை இந்த முறை திமுக ஆட்சிக்கு வரும்போது நீங்க கண்டுக்கல, அடுத்த முறையும் கண்டுக்க மாட்டீங்க, நாங்க மூடாம தான் இருப்போம்.
அப்ப இந்த முறை இந்த முறை ம் முதல்ல மாநாட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த ஒயின் ஷாப் பக்கம் வண்டியை விடாம வேற ஏதாவது.
அது நீங்க போய் நான் சொல்லிட்டேன் யூடியூப் சேனல்ஸ்க்கு, கேமராவை தூக்கிட்டு போ, பாக்ஸ் பாக்ஸா வரும். அந்த பாக்ஸ்ல வந்து குலுங்குற சவுண்டு கேட்கும், கிளிக் கிளிக் கிளிக். அது வந்து பாட்டில் குலுங்குற சத்தம். அது வந்து ஸ்டேஜுக்கு பின்னாடி தான் சப்ளை பண்ணுவாங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி அப்படியே வேட்டியை கட்டிட்டு அப்படியே போவாங்க, அப்படியே வருவாங்க. எல்லாத்தையும் வீடியோ கவரேஜ் பண்ணி போட்டு விட்டு கிழிச்சு விட்டுருங்க. இது நடக்கும் அங்க, எனக்கு தெரியும் அங்க நடக்கும்னு. ஸோ அதை வந்து அம்பலப்படுத்த வேண்டியது மீடியாக்கள் கையில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு யாராவது ஒரு ஊடகவியலாளர், உண்மையான ஊடகவியலாளர், முக்தார் போன்ற அல்லாத யாராவது ஒரு உண்மையான ஊடகவியலாளர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்றேன் நான்.
எல்லா கட்சி மாநாட்டிலையும் நடக்கிறது தான், இவங்க மட்டும் இல்ல. இல்ல இன்னொரு விஷயம், அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக வந்து மாநாடு பண்ண போறாங்க.
ம் ம்
அன்னைக்கு அவங்களோட கொள்கைகள் எல்லாத்தையும் வந்து பிரகடனப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் தமிழர் வாழ்வுரிமை கட்சியா? ஓ, தமிழக வெற்றி கழகமா?
இல்லைங்க, தமிழக வெற்றி கழகம்ங்க.
கன்ஃபியூஸ் ஆகுதுங்க எனக்கு. பண்ணட்டும், அவங்க நடத்தட்டும், அதுல என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். ஆனா இப்ப நீங்க இப்போ மாலை போட்டதுக்கே உங்க பேர் டேமேஜ். நீங்க அங்க போய் என்ன பேச போறீங்கிறத பொறுத்து பார்த்து முடிவு செய்வோம்.
அவர் நினைச்சுக்கிறாரு என்னோட பிறந்த நாள்ல வந்து மாநாடு வச்சா வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு போல. அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை.
உங்களோட பிறந்த நாள் அது.
ஆமாங்க, அப்படியே சைட்ல எனக்கு ஒரு ப்ராப்ளம், அப்படியே ஒரு சும்மா ஒரு ப்ரொமோஷன்.
அப்படியே நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா அப்புறம் ஜோசியம் பார்த்துருவாங்க. இந்த டேட் ஆஃப் பர்த் இந்த காலம்லாம் சொன்னா, வருண் நீ இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, உனக்கு பாரிசாலனோட சேர்ந்தா வந்து வாழ்க்கையில முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லி ஜோசியம் கொடுத்து கொடுத்துருவாங்க, பாத்துக்கோங்க. ஏன்னா பல ஜோசியக்காரங்க உங்க கூட கான்டாக்ட்ல இருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
ஜோசியக்காரங்களா? ஏங்க நம்ம இதுல அதெல்லாம் வந்து ஹராமுங்க, பார்க்க கூடாதுங்க.
இல்லையா? அவர் இல்லையா? அப்படியா? அப்படியா? சரி, ஓகே, நல்ல ஜோசியக்காரோட பழக்கம் ஏற்பட்டதாக கேள்விப்பட்டேன்.
நம்ம எல்லாரு கூடயும் தானே பழகுறோம். நம்ம என்ன ஒருத்தர் ஆளுங்க மாதிரி ஒரே ஆளுங்க கூட தான் பழகிட்டு இருப்போமா என்ன?
சரி, ஓகே,
ஒரே ஆளுங்க கூட பழகுறதெல்லாம் என்னோட பழக்கம் இல்லை, எல்லாரு கூடயும் பழகுவேன்.
எல்லாரும் கூடயும் பழகுங்க, நல்லது நல்லது.
உம் மிக்க நன்றி பாரி.